அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு வீட்டுல இருக்கக்கூடிய இந்த செடிகள் தான் காரணம். நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு வீடை கட்டுவோம். அது சொந்த வீடா இருந்தாலும் சரி, வாடகை வீடா இருந்தாலும் சரி, அந்த வீட்டுல நம்ம மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழணும். அந்த வீட்டுல நல்ல சக்திகள் இருக்கணும். நமக்கு தெரியாம சில செடிகள் நம்ம வீட்டுக்குள்ள வைப்போம். அந்த செடிகள்னால நமக்கு சில பிரச்சனைகளும் வரக்க வாய்ப்பு இருக்கு. அவை என்னென்னு பார்த்துடலாம். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து வீட்டுக்கு உள்ளார வந்து கத்தாழை செடி வைப்பாங்க. கத்தாழை செடி வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப நல்ல ஒரு செடி தான். அது வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ குணம் ரொம்ப கொண்டது. அந்த செடி வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு உள்ள வைக்கக்கூடாது, வீட்டுக்கு வெளியே தான் வைக்கணும். வீட்டுக்கு உள்ள வந்து பாத்தீங்கன்னா முள் போன்ற அமைப்புள்ள எந்த ஒரு செடியுமே இருக்கக்கூடாது. முள் போன்று இருக்கக்கூடிய செடிகள் நம்ம வீட்டுல வைக்கனால அது நம்ம வீட்டுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். கத்தாழை செடியை வீட்டோட வெளிப்புறமா இருக்கக்கூடிய வாசல்ல கட்டி நம்ம வளர்த்தோம்னா நமக்கு வந்து அது ரொம்ப நல்லதா உங்களுக்கு இருக்கும். அதனால வீட்டுக்குள்ளார வரக்கூடிய காற்று மூலியமா வீட்டுக்கு நன்மை வரும். அதுவே வீட்டுக்குள்ள இருந்தா அது கஷ்டங்களை அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா போன்சாய் ட்ரீ. போன்சாய் ட்ரீயை பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது ஒரு பெரிய ஆலமரத்தம் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன செடி அளவு வளர்த்துவாங்க. இதை வந்து வீட்டுக்கு அழகுக்காக வைப்பாங்க. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வைக்கவே கூடாது. ஏன்னா இது வந்து ஒரு செடியை, அதாவது ஒரு மரத்தையே ரொம்ப ஒரு கொடுமைப்படுத்தி வைக்கக்கூடிய ஒரு வகைதான். அதாவது மிக பெருசா வளரக்கூடிய ஒரு மரத்தை வந்து பாத்தீங்கன்னா நிறைய கம்பிகள் கொண்டது ஒரு சின்ன ஒரு செடி அளவுக்கு வளர்த்துறாங்க. அதனால அந்த மரத்துக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் நமக்கு ஏற்படும்னு சொல்லுவாங்க. அதனால இவற்றை வீட்டில் வைக்காதீங்க. அதே போல வீட்டு பக்கத்துல கூட புளிய மரம் இருக்கக்கூடாது. ஏன்னா புளிய மரம் வந்து பாத்தீங்கன்னா நல்லது கிடையாது. பொதுவா புளிய மரத்துல பேய் இருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த வகை கிடையாதுங்க. புளிய மரம் இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அதோட காற்றுல அதிகமா கார்பன் டை ஆக்சைடு இருக்கும். அதனால மூச்சு திணறல் ஏற்பட வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க தொடர்ந்து புளிய மரத்துக்கு கீழே யாருமே படுக்க மாட்டாங்க. அப்படி பட படுத்துட்டு வந்தாங்கன்னா அவங்க ரத்தத்தையும் ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வர மாதிரி இருக்கும். நம்ம வீடு, நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய பக்கத்து இடங்கள், அதாவது மொட்டை மாடி, இந்த மாதிரி இடத்துக்குள்ள கூட வந்து பாத்தீங்கன்னா காய்ந்த செடி மற்றும் காய்ந்த பூக்கள் வைக்கக்கூடாது. இது வந்து பாத்தீங்கன்னா துரதிருஷ்டமா கருதப்படுது. காய்ந்த செடி, வாடிய மலர்கள் இவை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து கஷ்டத்தை உள்ள கொண்டு வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. பொதுவா எதிர்மறை சக்தியை இது அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த இலவ பஞ்சு இதெல்லாம் வீட்டுல வைக்கவே கூடாது. இதுவும் நமக்கு கஷ்டத்தை தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா பொதுவா வந்து ஒரு தொட்டியில ஒரு செடியை வச்சு வீட்டுக்கிட்ட நம்ம தொங்க விடுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே நல்லது அப்படின்னு நினைப்போம். ஆனா இதுவும் ஒரு தவறான ஒரு விஷயம்தான். சிறிய அல்லது பெரிய தொட்டியில இருக்கக்கூடிய தாவரங்களை வடக்கு அல்லது கிழக்கு திசையை நோக்கி வைக்கக்கூடாது. இது கெட்டதா உங்களுக்கு இருக்கும். மற்றபடி மற்ற சைடு நம்ம வைக்கலாம், இது நல்லதா உங்களுக்கு இருக்கும். அதே போல வீட்டோட கிழக்கு திசை சைடு உங்களுக்கு மரங்கள் எதுவும் இல்லாம பாத்துக்கோங்க. இதுவும் நம்ம வீட்டுக்கு கெட்ட சக்திகளை வர வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால கிழக்கு சைடு வீட்டு வாசல் உள்ளவங்க நேரா மரம் இல்லாத மாதிரி பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இவையெல்லாம் பண்ணாவே நமக்கு நன்மை நடக்கும். இது வந்து வாஸ்து குறிப்போட ஆன்மீக குறிப்பும் கலந்துள்ளது. நன்றி, வணக்கம்.